அண்மை செய்தி. நெல்லையில் அதிகாலை தொழுகை முடித்து வந்த ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நெல்லை கொலை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஊடகங்கள் மைக்கை நீட்டினால் மக்களை உரிய மரியாதையுடன் அதனை சொல்வார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தன் உயிருக்கு ஆபத்து இருப்பது குறித்து அவரே ஒரு காணொலியை வெளியிட்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கிறார். நெல்லையில் நடைபெற்ற கொலை சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதற்கெல்லாம் என்னதான் பதில் வைத்திருக்கிறீர்கள் என்று மு.க. ஸ்டாலின் அவர்களை எனவும் முதலமைச்சரை நோக்கி சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். திருநெல்வேலியில் அதிகாலை தொழுகை முடிந்து ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கிறது என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவு ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். அதே போல நேற்று கோட்டூர்புரத்தில் ரவுடிகளுக்கு இடையிலான தகராறில் இரட்டை கொலை நடந்துள்ளதாக செய்திகள் வருகின்றன. ஸ்டாலின் மாடல் அரசு திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கின் அவலம் நிலையை குறித்து நான் விளக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஊடகங்கள் மைக்கை நீட்டினால் மக்களே உரிய மரியாதையுடன் அதனை சொல்வார்கள் என தெரிவித்திருக்கிறார். மேலும் ரமலான் மாதத்தில் அதிகாலை தொழுகை முடித்து ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, அதுவும் உங்கள் தந்தையின் தனிப்பிரிவு அதிகாரியாக பணியாற்றியவர், வீட்டிற்கு பாதுகாப்புக்கு செல்ல முடியவில்லை, தன் உயிருக்கு ஆபத்து இருப்பது குறித்து அவரே ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல வைத்திருக்கிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே? வழக்கம் போல உங்கள் அமைச்சர்களை விட்டு அது தனிப்பட்ட பிரச்சனை என்று கடந்துவிட பார்ப்பீர்களா? அவ்வளவுதானே. இந்த பதிலை சொல்ல உங்கள் திமுக அரசுக்கு அவமானமாக இருக்கிறதா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் கோட்டூர்புரத்தில் ரவுடிகள் இடையிலான தகராறுகள் நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நிச்சயம் கேட்கக்கூடும். ஏனெனில் பொறுப்பற்ற பதிலை அளிப்பது மட்டும்தானே உங்கள் அரசு செய்து வருவது. ஆனால் அந்த கேள்வியை கேட்பதற்கு முன் தமிழ்நாட்டில் தலை தூக்கும் ரவுடிசத்தை தடுக்க தவறியதற்கு யார் பொறுப்பு என்று மக்கள் கேட்பார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஜாகிர் ஹுசேன் கொலையில் தொடர்புள்ள அனைவர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். தன் நேரடி கட்டுப்பாட்டில் சட்ட ஒழுங்கு இருப்பதை போட்டோஷூட் வசனம் பேசியதை நினைவிற்கொண்டு அந்த இரும்பு கரத்தின் சுருள் நீக்கி இருப்பேனும் செயல்படுத்த வேண்டும் என வெற்று விளம்பர திமுக மாடல் அரசு முதல்வரை வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.